Welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னென்னா கேரளா ஸ்டைல் ஆப்பம் தான் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் பச்சரிசி வச்சு தான் இங்கே பண்ணுறது. ஆப்பம் வந்து நிறைய வெரைட்டியாக பண்ணலாம். இது வந்து பொடி பண்ணி மிஷினில் கொடுத்து நம்ம பச்சரிசியை பொடி பண்ணி அப்படி பண்ணலாம். இப்போ இன்ஸ்டண்ட்டான ஒரு அப்பம் பண்ணியிருக்கேன் நான், இந்த வீடியோ போட்டிருக்கேன், அதில் அதையும் பாருங்கள். இது வந்து நம்ம அரைச்சி வச்சு அடுத்த நாள் பண்ணுறது, அந்த மாதிரி முந்தா நாள் அரைச்சி வச்சு அடுத்த நாள் பண்ணுறது, அந்த மாதிரி ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக பூ மாதிரி இருக்கும் ஆப்பம். நான் இன்றைக்கி பச்சரிசியில் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் சன்னா மசாலா வச்சுருக்கிறேன், அது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு. ஓகே, நீங்கள் கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். சீக்கிரமாக பண்ணிடலாம். அப்புறம் ஆப்பம் வந்து இந்த கப்பி காய்ச்சி பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம். தேங்காய் பால் சேர்த்து பண்ணலாம். கப்பி காய்ச்சி பண்ணுறதுன்னா இந்த மாவு கொஞ்சம் எடுத்து அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை அடுப்பில் வச்சு வேக வச்சு அதை இந்த மாவு கூட பிணைஞ்சி வச்சிடணும். அடுத்த நாள் எடுத்து அதை மிக்ஸ் பண்ணி அப்போ சுட்டுடலாம். அந்த மாதிரி பண்ணுறது. அதெல்லாம் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி. ஆனால் இது வந்து கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கும். அதனால தான் நான் இப்போ இந்த எடுத்தேன். எனக்கு வந்து கொஞ்சம் ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, அதனால் தொண்டை ரொம்ப கஷ்டமாக இருக்குது பேசுகிறதுக்கு, சவுண்ட் ஒரு மாதிரியாக இருக்குது, சாரி. ஓகே, இங்கே வந்து ஒரு ஆற்றுகால் பொங்காலான்னு ஒரு விசேஷம் வந்தது ஞாயிற்றுக்கிழமை 25க்கு. அதுக்கு போய் பொங்கல்லாம் வச்சு வெயிலெல்லாம் பட்டு நல்ல எஃபெக்ட் ஆகிடுச்சு, தொண்டை வலியும் இல்லாமல். ஓகே, இப்போ வாங்க கிச்சனில் போய் பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுங்கிறது. அப்போ நாம் இன்றைக்கி அந்த ஆப்பம் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இங்கே வந்து மேக்ஸிமம் பச்சரிசியில் தான் ஆப்பம் பண்ணுறது. இங்கே கேரளாவில் வந்து அப்பம் அப்பம் தான் சொல்லுவாங்க ஆப்பத்துக்கு. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஒரு 3-4 மணி நேரம் ஊற வைக்கலாம். ரொம்ப டைம் இல்லைன்னா நீங்கள் 2 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. பச்சரிசி ஆனதுனால சீக்கிரமாக உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் வச்சு 4 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாம் மாற்றிட்டு நாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். அரிசியெல்லாம் போட்டுறேன். அதுக்கு ஒரு அரை கப்பு சோறு சேர்க்குறேன். சோறு வந்து ரெட் ரைஸ்னாலும் பரவாயில்ல, ஒயிட் ரைஸ்னாலும் பரவாயில்ல. இங்கே நான் வந்து ரெட் ரைஸ் தான் பண்ணுறது, அதனால் அதை எடுத்துருக்கிறேன். ஒரு 1/4 கப்பு துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நாம் ஈஸ்ட் சேர்க்கணும். அரை டீஸ்பூன் ஈஸ்ட் சேர்க்குறேன். நம்ம ஒரு கப் அரிசி தான் எடுத்துருக்குறோம், அதுக்காக அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன்.
இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இதை வந்து அகலமான ஒரு பாத்திரத்தில் விட்டு வச்சுருங்க. ஏன்னா அந்த மாவு பொங்கி விடும் ஈஸ்ட் சேர்த்ததுனால. அப்போ வந்து அதுக்கு ஸ்பேஸ் வேணும், அதனால தான். இல்லைன்னா பொங்கி வெளியில் வந்துடும் மாவெல்லாம். பாருங்கள், இது ஈஸி தானே. எல்லாத்தையுமா மிக்சியில் போட்டு அரைச்சி அப்படி வச்சுட்டா போதும். காலை எழுந்துச்சு ஆப்பம் பண்ணிடலாம், வேறு வேலை எதுவுமே இல்லை. நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ சாயந்தரம் வந்து அரைச்சி வச்சா நீங்கள் வந்து காலையில் பண்ணலாம். இல்லை நீங்கள் காலையிலே அரைச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு நைட்டுக்கு டின்னருக்கு எடுத்துக்கலாம். இருக்கட்டும், அந்த மாவு வந்து செட் ஆகட்டும். நான் வந்து சாயந்தரம் தான் ஒரு 7 மணி போல் அரைச்சி வைக்கிறேன். அடுத்த நாள் காலையில் தான் பண்ண போகிறேன். ஈஸியாக பண்ணக்கூடிய அப்பம் இது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த ஆப்பத்துக்கு சன்னா மசாலா தான் நான் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், காலையில் திறந்து பார்க்கலாம், பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? நான் பெரிய பாத்திரம் வச்சதுனால அது வெளியிலலாம் வரல. இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுப்போம். இந்த டைமில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சுகர் சேர்க்க விருப்பம் இருந்தால் 2 டீஸ்பூன் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி சுகர் சேர்க்கலை, நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணுறது. கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட்டு போதும். இதுக்கு வந்து நிறைய சால்ட்டு தேவையில்லை. கொஞ்சமாக சால்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேவைக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா தோசை மாவை விட இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கணும் இந்த ஆப்பத்துக்கு மாவு. அப்போ தான் நம்ம அந்த சுற்றி வரும்போது நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த பதத்துக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம், ரொம்ப கட்டியாகவும் வேண்டாம்.
நம்ம இப்போ ஆப்பம் பண்ணிடலாம். அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு நாம் ஆப்பம் பண்ணி எடுத்துடலாம். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு சுத்த முடியாது. சுற்றும் போது கரெக்டாக வரவும் செய்யாது, ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா. நல்லா சூடாகட்டும். சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டேன். இப்போ மாவு விட்டுடலாம். ரொம்ப சூடாயிட்டுன்னா நீங்கள் நம்ம இப்படி சுற்றுவோமே, சுற்றும் போது அங்கங்கே ஒட்டி இருக்கும், அது ஃப்ரீயாக வராது. அது மாதிரி மாவும் ரொம்ப கட்டியாக இருந்தாலும் அப்படி ஆகிடும். லோ ஃப்ளேம்லேருந்து வேகட்டும். இதில் வந்து தேங்காய் வேணால் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கூடயும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன்ஸ் கூட சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் நல்லா தான் இருக்கும். பார்த்தீங்களா, ஆப்பம் வந்து சைடெல்லாம் ஹோல் ஹோலாக வந்து நல்லா சாஃப்டாக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி மீதி உள்ளதெல்லாம் பண்ணி எடுத்துட்றேன். பாருங்கள், ஆப்பம் எப்படி கிடச்சிருக்கு பாருங்கள். கையில் எடுத்து பார்த்தாலே தெரியும். ஈஸியாக பண்ணவும் செய்யலாம். பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. நான் வந்து இன்றைக்கி சன்னா மசாலா வச்சு தான் சாப்பிட போகிறோம். அப்போ இந்த மாதிரி ஹோலாக நல்லா அழகாக வரணுன்னா நான் சொன்ன மெத்தடெலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ சூப்பரான டேஸ்டியான ஆப்பம் நம்மளுக்கு ரெடியாகி கிடச்சிருக்கு. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏது கறி அது கூட வச்சு சாப்பிட பிடிக்குமோ அதை வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.